விருச்சிக ராசிக்காரர்களுடைய பொது பலன் என்ன? முழுமையாக வீடியோ பாருங்கள், எல்லாமே புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப மிக சுறுசுறுப்பு உடையவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க மாமியாராக இருந்தால் சில எச்சரிக்கைகள் இருக்குது. அதாவது நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் மருமகளாக இருந்து உங்களுக்கு மாமியார் விருச்சிக ராசியாக இருந்தாங்கன்னா அதுக்கு சில எச்சரிக்கைகள் இருக்குது. கவனமாக கேட்டே வாங்க சொல்கிறேன். எதையுமே நேருக்கு நேர் பேசக்கூடிய குணம் உடையவர்கள் தான் அவங்க. இப்போது பில்கேட்ஸ் வந்து விருச்சிக ராசி, உலகநாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் விருச்சிக ராசி, ஷாருக் கான் விருச்சிக ராசி, பாலிவுட் பாட்ஷா அவர் விருச்சிக ராசி, ஐஸ்வர்யா ராய் முன்னாள் உலக அழகி விருச்சிக ராசி, சுஸ்மிதாசன் விருச்சிக ராசி. இவங்கெல்லாம் விருச்சிக ராசி. நீங்களும் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வச்சு 100% அவங்களுக்கு பொருந்தி போகுதான்னு அவங்கள்ட்ட கேளுங்க. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்து பொதுவாக இந்த உலகத்தில் என்ன கருத்துன்னா, அவங்க தேள் மாதிரி கொட்டுவாங்கன்னு பேர், தேன் மாதிரி இனிப்பாங்க. பழகி பார்த்தா தான் தெரியும். வேறு யாருக்கும் விருச்சிக ராசியை பற்றி தெரியாது. விருச்சிக ராசியும் கன்னிராசி மாதிரி. கன்னிராசியை பார்த்தாலே ஒரு சலிப்பாக இருக்கும். ஆனால் அவங்க குவாலிட்டியான ஒரு பர்சன் தான் அவங்க. அது நெருங்கி பழகி பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி தான் விருச்சிக ராசியும் ஆளை பார்த்தா தேள் மாதிரி இருப்பாங்க. ஆனால் தேனான குணம் கொண்டவர்கள். எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய குணம் இருக்கும். எந்த தடங்கள் வந்தாலுமே அது சில பேருக்கு பிடிக்காது. உடனே விருச்சிக ராசியை குறை சொல்லி விட்டுருவாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களில் பாதி பேருக்கு மேலே ஒல்லியான தேகம் இருக்கும். 100% விருச்சிக ராசினாவே ஒல்லியான தேகம் இல்லை. விருச்சிக ராசியில் பாதி பேருக்கு மேலே ஒல்லியான தேகம் இருக்கக்கூடியவங்க. அப்படி ஒல்லியா இல்லாமல் மீதி பர்சன்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எலும்பெல்லாம் வெளியில் தெரியாத அளவுக்கு தசை மூடி நல்ல ஒரு உருண்டையான உடல் அமைப்போட இருப்பாங்க. நடுத்தர உயரம் இருக்கும். நெற்றி வந்து கொஞ்சம் பெரிய நெற்றியாக, அகண்ட நெற்றியாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக தான் இறைவன் படைச்சிருக்கிறாரு. மாநிறமான ஒரு தோல் இருக்கும் அவங்களுக்கு. நிறம் வந்து பெரும்பாலும் அவங்க கருப்பாகவும் இருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் வெள்ளையாகவும் இருக்க மாட்டாங்க. ஒரு 80% நபர்கள் மாநிறமாக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. புருவங்கள் எல்லாம் நல்ல உயர்வான புருவங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு ஆளை பார்த்தீங்கன்னா அப்பாவி மாதிரி இருப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு எடுத்தோன்னா பார்த்தவங்களுக்கு அப்படி தெரியும், அப்பாவி மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் வந்து விருச்சிக ராசி நபர்களுக்கு இருக்கக்கூடிய உடல் பண்புகளை நான் உங்களுக்கு சொன்னேன். அதெல்லாம் ஒரு பொது பண்புகள். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விருச்சிகராசிக்காரர் பார்க்கறதுக்கு போன மாதிரி இருந்தாலும் பாயிறதுல புலி மாதிரி அது வீரமானவர்கள் அவங்க, கடின உழைப்பாளிகள். நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்க விடாமல் எத்தனை யாராவது தடையை கொடுத்தீங்கன்னா தடையும் உடைப்பாங்க, தடை போடுற ஆளையும் உடைப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். எதிரிகளை வெல்வார்கள். அப்போ அதிகமாக பேச்சு திறமையும் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க. குருதேவன் வீடு வந்து தனுசு. பேச்சில் வந்து தேளினுடைய சுபாவம் இருக்கும். பழகுனதுக்கு பிறகுதான் அவங்களுடைய பேச்சு நல்லதுன்னு தெரியும். நீங்கள் ஆரம்ப துவக்கத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு, அதாவது எடுத்தோன்னு விருச்சிக ராசிட்டு பேசுனீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஃபீல் உங்களுக்கு கிடைக்குமான்னு அப்படி சொல்ல முடியாது. விருச்சிக ராசிக்கிட்ட பழக பழக தான் அவங்களுக்கு தெரியும். பேச்சு திறனால எதிரிகளை வெல்லுவார் அப்படிங்கிறதுனால இப்போ நல்லா பேச தெரிஞ்ச விருச்சிக ராசி மாமியார் உங்களுக்கு இருந்தால் மாமியாரோட சில குழப்பங்கள், இந்த போக்குவரத்து பிரச்சனைகள், சங்கடங்கள், நெருடல்கள் உண்டாகும். விருச்சிக ராசி மாமியாரோட பிரச்சனைகள் உண்டாகும். ஆனால் மாமியாரோட ஆங்கிளில் பார்க்கும்போது அவங்க செய்கிறது அவங்க சொல்கிறதெல்லாம் சரிதான். மருமகளோட ஆங்கிளில் சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். கலையை ரசிக்கக்கூடியவங்க தான், இசையை ரசிக்கக்கூடியவங்க தான். எந்த திட்டம்னாலும் தனக்குள்ளே ரகசியமாக வச்சுக்குவாங்க, ஊரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எதிரிகளை எளிதில் வெல்லுவது எப்படின்னு திட்டம் போட்டாங்கன்னா அதெல்லாம் வெளியில் சொல்லவே மாட்டாங்க, தனக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. தாராள மனப்பான்மை இருக்குது, மகிழ்ச்சி அவங்களுக்கு வெளிப்படுத்த தெரியும். அவ்வளவு ஈஸியாக சிரிச்சிட மாட்டாங்க, ஆனால் சிரிச்சா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க. தான தர்மங்கள் நல்லாவே பண்ணுவாங்க. அதுவும் தனக்கு போக மிச்சம் இருக்கிறத தான தர்மம் பண்ணுவாங்க. தனக்குன்னு எடுத்துக்கிடுவாங்க. முதல்ல தனக்குங்கிறத எடுத்து சேஃப்டியாக இருக்கும். தன்னோட செட்டில்மெண்ட் முடிச்சுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் தான தர்மங்கள் பண்ணுவாங்க விருச்சிக ராசிக்காரங்க. நல்ல மனுஷங்க தான். சத்தான சுவையான உணவுகளை சாப்பிடணும்னு நினைப்பாங்க. உணவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா உடம்பு ஆரோக்கியம் வந்து தேவைங்கிறத நினைச்சு ஆரோக்கியத்துக்கு தேவையான உணவுகளையே சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. உணவுல எப்படி கவனம் செலுத்துறாங்களோ அதே போல உடையில கவனம் செலுத்துவாங்க. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம விருச்சிக ராசிக்காரங்களை கவனிச்சு பாருங்க, உடுப்புலையும் அதிகமாக அவங்க வந்து கவனம் செலுத்துவாங்க. சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால இவங்க வந்து என்ன ஒரு சுகவாசியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்க ஒரு சுகமாக இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் சுகமாக இல்லைன்னாலும் சுகவாசி ஆகணுங்கிற எண்ணத்திலேயாவது இருந்து கட்டாயமாக சுகவாசியாக மாறுவார்கள். விருச்சிகத்தை செவ்வாய் தான் ஆட்சி பண்றாரு. மேசத்துல ராஜதந்திரியா இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சிகத்துல உணர்வு பிழம்பா இருக்கிறாரு. அதனால ஊழல் நடந்தா விருச்சிக ராசியால பொறுத்துக்க முடியாது. அத்துமீறல்கள் நடக்கும்போது, அதிகார துஷ்பிரயோகங்கள் நடக்கும் போதெல்லாம் ஒருபோதும் இவங்க அனுமதிக்கவே மாட்டாங்க. கோவம் வரும் விருச்சிக ராசிக்கு வந்து காரங்களுக்கு. எங்கேயாவது எல்லை மீறுதல்கள் நடந்தால் அதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு கோவம் வரும். மதிப்பவர்களை மதிப்பார்கள், மிதிப்பவர்களை தூக்கி போட்டு இன்னும் ரெண்டு மிதி சேர்த்து மிதிப்பார்கள். விருச்சிக ராசிக்காரங்க அப்படி இருப்பாங்க. இப்பதான் இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் இதெல்லாம் குவாலிட்டியான குணம் தான். அது அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது. ஆனால் வேற நபர்களுக்கு விருச்சிக ராசியோட பழகுறவங்களுக்கு சில பேருக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் உள்ளவங்களோ அப்படின்னு தோணும். பிடிவாத குணமும் இருக்கும் விருச்சிக ராசிக்கிட்ட. பிறருக்காக எதையாவது விட்டு கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு தோணும். ஏன்னா தாம் பிடிச்ச இப்படிலாம் விடும் இப்படியா இருப்பாங்களோ, விட்டு கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு தோணும். மற்றவங்களுக்கு தோணும். ஆனால் அவங்க அப்படி இல்லை. விருச்சிக ராசி நிதானமும் பொறுமையும் வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு ஸ்பெஷல் அட்வைஸாக சொல்கிறேன். நிதானம் தேவை, பொறுமை தேவை.
தனஸ்தானத்துக்கு அதிபதி வந்து குரு. அப்போது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானம் அப்படிங்கிறதுல பற்றாக்குறை கிடையாது. பணத்தில் பணத்தடை உண்டாவதில்லை. யார் மூலமாவது எப்படியாவது கைக்கு காசு இருந்தாலும் கையில் பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். ஏழையா பணக்காரங்கிறத தாண்டி எப்பயுமே பணம் வந்து ரொட்டேஷனில் இருந்துகிட்டே இருக்கும், பணம் சுழற்சியில் இருந்துக்கிட்டே இருக்கும். இளமை பருவங்களில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் கூட வயதான காலங்களில் பண வசதியோடு இருப்பாங்க. ரொம்ப நல்ல பண வசதியோடு இருக்கக்கூடிய நபர்கள் தான் விருச்சிக ராசி நபர்கள். வாக்குஸ்தான அதிபதி, அதுக்கப்புறம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கான அதிபதி, அதுவும் குருவாக இருப்பதனால கல்வியோட பூர்வீக ஞானமும் அந்த பரம்பரைக்கான குணங்களும் அவங்களுக்கு ரொம்ப இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கல்வி நல்ல கல்வி இருக்கும். அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ, அவங்க 8th படித்தாங்களா, 10th படித்தாங்களா, பிஎஸ்சி முடித்தாங்களா, பிஹெச்டி முடித்தாங்களா, அவங்க என்ன படித்தாங்களோ அந்த படிப்பில் அவங்க புலியாக இருப்பாங்க. அவங்க +2 கூட முடிச்சிருக்கலாம், என்ன படித்தாங்களோ அந்த கல்வியில் நல்ல ஞானம் உடையவராக இருப்பாங்க. அதையும் தாண்டி பூர்வீக ஞானம், பரம்பரையினுடைய பண்புகளை, அதுவும் விருச்சிக ராசியில பாட்டிமார்கள்லாம் இருந்தாங்கன்னா அந்த பூர்வீக பண்புகளை கடத்துவாங்க, மற்றவங்களுக்கு சொல்லித் தருவாங்க. பாட்டி கதை சொல்லுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, விருச்சிக ராசி பாட்டிகள் நல்லா வந்து கதை சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. விருச்சிக ராசி பாட்டிகளை பேரப்பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா நிறைய பேசிடுவாங்க, அந்த தன்னுடைய கலாச்சாரம் பூர்வீகத்தை பற்றி நிறைய சொல்லுவாங்க அவங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உயர்கல்விக்கு வெளிநாட்டு போகிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. வேலையோ எந்த வேலையோ, அதாவது தனியார் வேலையோ அப்புறம் வந்து அரசாங்க வேலையோ, ஏதோ ஒரு வேலையில் அவங்க உறுதி வாய்ந்தவராக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை வேலைக்கு வைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து வைங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பை அப்படியே செய்வாங்க. அதுக்கப்புறம் நீங்களே வந்து சொன்னாலும் மாற்றிக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற வேலையை செய்வாங்க. திடீர்னு வந்து இல்லைப்பா இந்த பண்ண வேண்டாம் வான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஒரு வாட்டி சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் பேச்சை அவங்க கேட்கவே மாட்டாங்க. அதனால் விருச்சிக ராசிட்ட வேலை வாங்குறது கொஞ்சம் பார்த்து வேலை வாங்கணும். அரசாங்க வேலைக்கு போகிறதுக்கான யோகமெல்லாம் விருச்சிக ராசிக்கு உண்டு. பெரும்பாலும் வந்து விருச்சிக ராசிக்கு அரசாங்க யோகம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. அரசியல் துறைகள்லையும் இருக்கலாம் விருச்சிக ராசி. இப்போ நான் இருக்கலாம்னு சொல்லிட்டேன்ல, நான் பொது பலன்கள் 100% சொல்கிறதுக்கு தானே இந்த வீடியோ. நீங்கள் மார்க் தானே சொல்லணும். நான் ஏன் இருக்கலாம்ங்கிற விஷயத்தை ஏன் சொல்லணும்? அதெல்லாம் வந்து இப்போ சொல்ல வேண்டியதில்லை. கரெக்டாக இருக்கக்கூடிய பொது பலன்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் வீடியோவை அனுப்பி அவங்கள இந்த வீடியோவை பார்க்க சொல்லி, இந்த வீடியோ எத்தனை சதவீதம் உங்களுக்கு பொருந்தி போகுதுன்னு அவங்கள மார்க் பண்ண சொல்லுங்கள். நம்மளோட யூடியூப் கமெண்டில் 100% பொருந்தி போகும். 90, 95, 98 சில பேருக்கு பொருந்தி போகும். 100க்கு 100% பொருந்தி போகும். அதாவது பொருட்களை வந்து உணவுப் பொருள்களை வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடியவர், அல்லது மருந்து பொருள்களை வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடியவர், அல்லது மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள், அல்லது உணவு தொழில் பண்ணாலுமே மருத்துவம் சம்பந்தப்பட்டு பண்ணக்கூடிய நபர்கள், தேனோ கோதுமையோ இதெல்லாம் வாங்கி விநியோகம் பண்ணக்கூடிய நபர்கள், வாசனை திரவியங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் விருச்சிகராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு யோகம் இருக்கும். மருத்துவர்கள் விருச்சிகராசியாக இருந்தாங்கன்னா மருத்துவ அறிஞர்களாக இருக்கலாம். விருச்சிகராசிக்காரங்க ரசாயனத்துறையில் கெமிக்கலில் வந்து ரொம்ப புகழ் வாய்ந்து இருக்க முடியும். இப்போ நான் சில புகழ் வாய்ந்தவர்கள்லாம் சொன்னேன், ஐஸ்வர்யா ராய்னு சொன்னேன், பத்மஸ்ரீ கமலஹாசன் சொல்லியிருந்தேன், அவங்களாம் விருச்சிக ராசி அப்படின்னு. பொதுவாக வந்து அந்த ஜோதிட வட்டாரத்தில் பெரிய பெரிய புள்ளிகள்லாம் யார் யார் அப்படின்லாம் பேசுவாங்க. அதில் வச்சு நான் உங்களுக்கு சொன்னது பில்கேட்ஸ் விருச்சிக ராசியாக நான் போய் நேராக வீட்டில் எல்லாம் போய் பார்த்து வந்ததில்லை, அவங்களாம் விருச்சிக ராசியில் இருக்கிறாங்க அப்படின்னு ஜோதிட வட்டாரத்தில் பெரிய புகழ் வாய்ந்த மனிதர்கள்லாம் பேசுவாங்க. அதில் இவங்க எல்லாருமே விருச்சிக ராசியில் உள்ளவங்க. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நெல்லையப்பரை போய் வணங்கினால், ஞாயிற்றுக்கிழமையில வில்வ இலையால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுடைய வேலையில உங்களுடைய உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை உண்டாகும். இது வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்கலையா, இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பதவியில உறுதித்தன்மை இல்லையா, அப்போ நீங்கள் வழிபட வேண்டியது நெல்லையப்பரை வழிபாடு செய்யணும். பாருங்க, நான் இப்போ திரும்ப அட்வைஸ்க்கு வந்துட்டேன். பொது பலன்கள் சொல்றதுக்கு பதிலாக இப்போ திரும்ப அகைன் அட்வைஸ்க்கு வந்துட்டேன். அட்வைஸ் வீடியோ அடுத்து நம்ம பண்ணுவோம். விருச்சிகராசிக்காரங்க சாதாரண வகையான மக்கள் கிடையாது. அவங்க வந்து நல்லா நேசிக்கக்கூடியவர் தான். விருச்சிகராசிகிட்ட இருக்கிற, அதாவது பொதுவாக விருச்சிகராசி பற்றி என்னென்னா, சிலர் விரும்புவார்கள், பலர் வெறுப்பார்கள். விருச்சிக ராசி நபர்களை பலர் வந்து வெறுப்பார்கள். அந்த மக்களை வந்து என்ன சொல்லுவோம்னா, விருச்சிக ராசி இருக்கக்கூடிய எல்லா மக்களையுமே பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, ஒரு கவருந்தன்மையுடையவர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இவங்க வந்து அதாவது என்ன சொல்றது, ஒன் சைடு டூ சைடு இல்லை, இவங்களுடைய அதர் சைடு அந்த பிடிவாத குணம் அந்த மாதிரி சைடை பார்த்துக்கிட்டே நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுடைய கவருந்தன்மை உங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய கவருந்தன்மை தெரியாது. அவங்க ஒரு மர்மமான மனிதர் மாதிரியே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரரை பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடிச்சாலோ இல்லை விருச்சிக ராசிக்காரருக்கு உங்களை பிடிச்சி போனாலோ நீங்கள் ஒரு ஸ்பெஷலான நபர். இப்போ உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் விருச்சிக ராசி இருக்காங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆள் அப்படின்னா நீங்கள் ஸ்பெஷலான ஆள். விருச்சிக ராசிக்காரங்க அப்படி ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. கன்னி ராசியை விட அதிகமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க விருச்சிக ராசி ஒரு நண்பனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. ஆமாம், அவங்கள்ட்ட சில குழப்பமான நடவடிக்கைகள் இருக்கும். ஏன்னா ஆழமான தீவிரத்தன்மையோட யோசிக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி யோசிக்கிற நேரத்திலையும் நேசிக்கக்கூடியவும் நபர்கள். அவங்க ஒருத்தர் மேல பாசம் வச்சா வச்சா வச்சதுதான், அவ்வளோ பாசம் வைப்பாங்க. விருச்சிக ராசிக்காரரை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ விருச்சிக ராசி இல்லாத நபர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்து விருச்சிக ராசி போகிறவங்களை பற்றி தெரிஞ்சால் இனிமேல் விருச்சிக ராசிக்காரங்களை தேடி தேடி கண்டுபிடிப்பீங்க நீங்கள். பாருங்க, விருச்சிக ராசிக்காரர் உண்மையாக நேசிப்பார், உண்மையாக நேசிப்பார். விருச்சிக ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய அன்பை, அல்லது ஒரு இப்போ காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விருச்சிக ராசிக்காரங்க காதலை உடனே வெளிப்படுத்துவாங்கன்னா வெளிப்படுத்த மாட்டாங்க. உண்மையாக நேசிப்பாங்க, ஆனால் வெளிப்படுத்த மாட்டாங்க. அவர் மனசுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும், இவர் நம்ம கூட இணைஞ்சு நல்லா வாழ்வாரா வாழ மாட்டாங்கிற டவுட் இருக்கும். அந்த அன்பு மொத்தமும் நமக்கிட்ட இவர் காண்பிப்பாரா இல்லை வேற யார்கிட்ட காமிப்பாரா அப்படின்னு இவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், மனசுல ஒரு தடை இருக்கும். அந்த தடையை விருச்சிக ராசி நபரினுடைய மனத்தடையை உடைத்தால் தான் அவரை காதலிக்க முடியும். விருச்சிக ராசிக்காரர் ஒரு டவுட் இருக்கும், எங்க காதல் முறிஞ்சிருமோ அப்படின்னு கொஞ்சம் பயப்படுவாங்க, காதலை வெளிப்படுத்த தயங்குவாங்க. ஆனா உங்களை நம்பிட்டாங்க ஒருபோதும் பின்வாங்க மாட்டாங்க.
விருச்சிக ராசிக்காரருடைய காதல் என்பது ஸ்பெஷல். ஸ்பெஷல் தோசையில் சாதா தோசை ஸ்பெஷல் தோசைன்னு இருக்குல்ல, 12 ராசியில லவ்ல ஸ்பெஷல் லவ் எதுன்னு கேட்டால் விருச்சிக ராசியோட லவ் தான். ஏன்னா இவங்களுடைய அன்பு பியூரிட்டி, சொக்கத்தங்கத்தை விட மேன்மையானது விருச்சிக ராசியினுடைய அன்பு. அவ்வளோ அன்பு வைப்பாங்க. நகைச்சுவை உணர்வு உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு மனசு, அவங்க மனசு விருச்சிக ராசிக்காரங்களை ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா உடனே புண்பட்டுருவாங்க. அவங்க யாரையும் அவ்வளோ ஈஸியாக புண்படுத்துன்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி புண்படுத்துனா அதான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் மதிச்சா மதிப்பாங்க, மிதிச்சா மிதிப்பாங்க. அப்படித்தான் அவங்களோட கேரக்டர். இவங்களுக்கு சிரிக்கிறதுக்கு தெரியும், எப்பயாவது சிரிப்பாங்க. மனசுல உள்ளதை அப்படியே பேசுறாங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு ஒரு விருச்சிக ராசிக்காரர் உங்ககிட்ட பேசுறாங்கன்னா உங்களை ரொம்ப நம்புறாங்கன்னு அர்த்தம். மனசுல உள்ளதை உள்ளபடி பேசி உங்ககிட்ட சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அதிர்ச்சி ஆச்சரியமா இருக்குன்னு, சிரிக்காதாலும் சிரிக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்ப நீங்க ரொம்ப அவருடைய அன்பை சம்பாரிச்சிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நெருக்கமான ஆளுகிட்ட தான் அவங்களுடைய நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவாங்க. நல்லா ஜோடனையெல்லாம் பேசுவாங்க, எல்லாம் வேடிக்கையெல்லாம் பேச தெரியும் அவங்களுக்கு. பேசி எல்லாரையும் சிரிக்க வைக்க தெரியும், சிறக்க சிறக்க வாழ வைக்க தெரியும், அதெல்லாம் தெரியும். கை வந்து அற்புதமான கை, ராசியான கை விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு கூர்மையான அறிவு உண்டு. அவங்களுடைய நகைச்சுவைத்தனமும் புத்தாலித்தனமும் வேற யாருக்கும் வராது. அதுவும் அவங்களுடைய நேர்மையாக இருக்கிறாங்க பாருங்க. அவங்க ஏதாவது நகைச்சுவை பண்ணாலுமே யாரையும் காயப்படுத்தும் விதமாக நகைச்சுவை பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஈஸியாக அந்த அந்த டைமிங் சென்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. ஈஸியாக எல்லாரையும் சிரிக்க வைப்பாங்க. இது வந்து அரிதிலும் அரிதாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, எப்போதும் நடக்காது விருச்சிக ராசி. நீங்கள் அப்படி விருச்சிக ராசிக்காரரை போய் தேடி உட்காந்து எங்கே சிரிக்க வைக்கவே இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. பழகுற ஆள்கிட்ட தான் அவங்க வேடிக்கையாக பேச ஆரம்பிப்பாங்க. அடுத்து விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட நீங்கள் ஏதாவது ரகசியம் சொன்னீங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை ஒருபோதும் வெளியில சொல்ல மாட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான பண்பு அவங்கள்ட்ட இருக்கு. அவங்க ரகசியத்தையும் வெளில சொல்ல மாட்டாங்க, உங்க ரகசியத்தையும் வெளில சொல்ல மாட்டாங்க. ஒரு நம்பகத்தன்மைன்னு அவங்க தான். இப்போ துளாராசி அப்படின்னா கேஷ் அதுக்கு நம்பலாம், பணம் கொடுத்து வாங்கல நம்பலாம் துலாம் ராசியை. அதே போல் இவங்களை ரகசியங்களுக்கு நம்பலாம். விருச்சிக ராசிக்காரங்க தான் ரகசியங்களை காப்பதற்கு ஏற்றவர்கள். நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம பெறுறது கஷ்டம். அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நம்ம புகுந்து அவங்களுடைய ஒரு க்ளோஸ் சர்க்கிளில் நம்மளை வந்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நண்பனாக, தோழனாக, தோழியாக, ஒரு தாய் போல நம்மளை சேர்த்துக்கிட்டாங்க அவங்களுடைய லைஃப்ல. நம்ம முக்கியமான ஆளுன்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் 5 பேர் 10 பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி முக்கியமான ஒரு டீமுக்குள்ள நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னா விருச்சிக ராசி அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். விருச்சிக ராசி வந்து நீங்கள் என்ன வேணாலும் அவங்கள்ட்ட சொல்லலாம், உங்கள் ரகசியத்தை ஒரு நாளும் வெளியில பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள், மரணம் வரை பாதுகாப்பார்கள். அதுவும் இவங்களுக்கு விசாரணை திறனும் அதிகமாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க. யார்கிட்டயே ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு விருச்சிக ராசிக்காரரை கூப்பிட்டு கொண்டு உட்கார வச்சு கேட்க சொல்லுங்க, விசாரிக்க சொல்லுங்க, அருமையாக விசாரிச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. விசாரணை திறன் அதிகமுடையவர்கள் எதையுமே தூண்டி துருவி அடுத்தவங்களுடைய ரகசியத்துல கண்டுபிடிக்கவும் இவங்கள்ட்ட மறைக்க முடியாது. நீங்க இவங்கள்ட்ட ஃப்ரெண்டா இருந்தாலும் உங்களோட ரகசியத்தை அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சு போடுவாங்க.
அதெல்லாம் தூண்டில் போடுறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி தூண்டில் கேள்விகள் நிறைய கொடுப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஆளை பார்த்தா சைலண்டாக இருக்கும், சைலண்ட் பாம்பு விருச்சிக ராசி. என்ன நினைச்சீங்க? அதெல்லாம் எல்லா ரகசியத்தையும் வெளியில் வாங்கிடுவாங்க, தப்பிக்கவே முடியாது நீங்கள் விருச்சிக ராசிக்கிட்ட. கொஞ்சம் மர்மமான நபர்கள் மாதிரி இருப்பாங்க. மர்மம்னா இது எல்லாருக்கும் பொருந்தாது. ஒரு 40% விருச்சிக ராசிக்காரங்க இப்போ நான் சொல்கிற மாதிரி இருப்பாங்க. 100க்கு 100% எல்லா விருச்சிக ராசியும் இப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு 40% விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது இப்போ அமானுஷ்யம் பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஏதாவது ஒரு குற்றம் நடந்துடுச்சு அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். ஏதாவது மர்மமான இறப்பு நடந்து போச்சு அப்படின்னா அந்த மர்மமான இறப்பு எப்படி நடந்ததுங்கிறத பேசுறதுலையோ அதை கண்டுபிடிக்கிறதுலையோ அதை ஆராய்ச்சி பண்ணுறதுலையோ இவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆராய்ச்சி செய்வதில் ஆர்வமாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச வரைக்கும் தன் விஷயத்தை தனக்குள்ளே வச்சுக்குவாங்க. பிற விஷயம் தன் கண்ணில் ஏதாவது பட்டுச்சுன்னா அதை ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. தனிமையை விரும்பக்கூடிய ஜாதகராகவும் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. தனிமையை அவங்களுக்கு பிடிக்கும். பொதுவாக இப்போ நாலு பேரோட சேர்ந்து இருக்கிறதும் பிடிக்கும், தனிமையும் பிடிக்கும். பொதுவாக நாலு பேரோட சேர்ந்து இருக்கிறனா தன்னை விட வயதில் குறைந்த பிள்ளைகள்லாம் இருந்தாங்கன்னா எல்லாரோடையும் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு ஜாலியாகிறது அவங்களுக்கு அது பிடிக்கும். தன் வயது ஒத்தவர்களோட ஒரு டீமாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கிறத தாண்டி தன்னை விட வயது குறைந்த நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட போய் சந்தோஷமா ஜாலியாக இருக்கிறது தான் விருச்சிக ராசிக்கு மிக மிக பிடித்தமான செயல். அதனால விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய பிளட் லைன்லேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், உங்களுக்கு இளையவர்களே பிடிக்கும். உங்களோட வயது இளையவர்களே, உங்களோட இளையவர்கள் எப்போதும் இருந்தால் நீங்களும் இளமையாக உணரப்படுவீர்கள், இளமையாக இருப்பீர்கள். இது ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ். இப்போ நான் பொது பலனை தாண்டி திரும்ப டிப்ஸுக்குள்ள வந்துட்டேன் பாருங்க. பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப நல்ல சிந்தனைவாதியாக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களோட நட்போட்டத்தில் ஒருத்தர் வந்துட்டா விருச்சிக ராசியோட சிந்தனை மற்றவங்களுக்கு உதவி செய்யும். அதனால உங்க நட்போட்டத்துக்குள்ள விருச்சிக ராசிக்காரங்க 2 பேரும் 3 பேர் இருந்தா சந்தோஷப்பட்டுக்கங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களை நட்பா பெறுவது அவ்வளோ பெரிய ஒரு காரியம். நீங்க நம்ம குறிஞ்சிப்பு சொல்லுவோமே, 12 வருஷத்துக்கு ஏதாவது பூக்கும்னா அதை கூட பார்த்துடலாம். நீங்க என்னென்னமோ சாதிச்சிடலாம். விருச்சிக ராசிக்காரரால ஒருத்தரை நண்பராக பெறுவதுங்கிறது அதெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் உங்களுக்கு ஃப்ரெண்டாக வருவாங்க. ஏன்னா சிந்தனைவாதிகள்ல. அதுக்கடுத்து ரொம்ப ஆழ் மனசுக்கும் வேலை கொடுக்குறவங்க, ஆழ்மன எண்ணங்களை பற்றி அர்த்தமுள்ள உரையாடல்களை நல்லா டிஸ்கஸ் பண்ணக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. தேவையில்லாத பேசவே மாட்டாங்க. அவங்க வாயிலேருந்து வார்த்தை வந்து லொட லொடன்னு பேசுறதும்பாங்க, சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, டைம் பாஸ் பேசி அந்த டைம் பாஸ் வேலையே விருச்சிக ராசிட்டே இருக்காது. விருச்சிக ராசிக்காரங்க ஆழமான உரையாடல்கள், அர்த்தமுள்ள உரையாடல் தான் அவங்க பண்ணுவாங்க. தப்பான பேச்சுன்னா சில விருச்சிக ராசிக்கு எப்பயாவது கெட்ட வார்த்தை கூட வரும், அது வரும். அதாவது சும்மா வெட்டித்தனமா பேச மாட்டாங்க, அவ்வளவுதான். எதை பேசினாலும் அர்த்தமுள்ளதாக பேசுவாங்க விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து உங்களை ரொம்ப விரும்பி உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்க இப்போ சொல்கிற விஷயங்களெல்லாம் நல்லா கவனிங்க. அவங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களை பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுங்களா அறிகுறி? உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் விசாரிப்பாங்க. இப்போ விருச்சிக ராசி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஆகணுன்னாக்க அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்பார், உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் எல்லாம் விசாரிப்பார். என்ன பிடிக்கும்னு விசாரிச்சுட்டாவே விருச்சிக ராசிக்கு அவரை பிடிச்சி போச்சுன்னு அர்த்தம்.
உங்களை பிடிச்சாதான் உங்ககிட்ட ஒரு விருச்சிக ராசி வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத கேட்டு அவர் தெரிஞ்சு வச்சுக்கிடுவார். ஏன்னா உங்களை சந்தோஷப்படுத்தணும்ல, அதுக்காக தெரிஞ்சு வச்சுக்குவார். உங்களை அவர் விருச்சிக ராசிக்காரர் விரும்பாம விருச்சிக ராசிக்காரர்கிட்ட நீங்க ஃப்ரெண்டாக முடியாது. எல்லாருக்குமே அதுதான் கதை. ஆனா சில பேர்லாம் வேண்டாம் வெறுப்பெல்லாம் ஃப்ரெண்டா இருப்பாங்கல்ல. விருச்சிக ராசிக்கு அது வேலைக்கே ஆகாது. விருச்சிக ராசி புத்தாலி வேற. ஆமா, விருச்சிக ராசிக்காரருக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சு அப்படின்னா, அல்லது ஒரு வேலை பிடிச்சி போச்சு அப்படின்னா, எந்த வழியை கண்டாவது அந்த குறிக்கோளை அவர் அடையணும். புத்தாலித்தனம். அவரை எதை அடைய விரும்புகிறாரோ அதை அவ்வளவு ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டார், அவ்வளவு ஈஸியாக விட மாட்டார். தோல்வி அடைவார் தான், அவர் எல்லா இது விஷயத்திலும் ஜெயிச்சிருவார்லாம் சொல்லல. விருச்சிக ராசி தோல்வி ஆவார். ஆனா இன்னொரு முறையும் அதை ஜெயிக்கிறதுக்கு வேற ஒரு வழியை கண்டுபிடிக்கக்கூடிய உறுதியை உடையவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். எத்தனை முறை தோற்றாலும், எத்தனை முறை தோற்றாலும் வெற்றிக்கு அருகிலே போய் நிற்க வேண்டும், நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் போராடக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். விரைவாக சிந்திக்கக்கூடிய நபர்கள். ஒரு விருச்சிக ராசிக்காரர் உங்க பக்கத்துல இருக்கிறது நல்லது. உங்க பிரச்சனைக்கெல்லாம் ஈஸியாக சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். விருச்சிக ராசிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா, தன்னுடைய இணையரை, கணவனையோ மனைவியோ கட்டுப்படுத்தணும்னு சில பேர் நினைப்பாங்க. கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க. இயல்பாக அவங்கக்கிட்ட தலைமைத்துவ திறன் இருக்குது. அதாவது ஒரு லீடிங் குவாலிட்டி, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்கக்கிட்ட இருக்கும். விருச்சிக ராசிக்கிட்ட ஒரு டீமை லீட் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு சின்ன வேலை சேர்த்துட்டா கூட லீடராக உருவாயிருவாங்க. அப்போ இயல்பாக தலைமைத்துவ திறன் இருக்கிறதுனால குடும்பத்திலையும் அவங்க ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக இருந்தாலும் அவங்களுடைய பலமும் பலவீனமும் இதுதான். புதிய விஷயங்களை கற்றுக்க விரும்புவாங்க, புதிய விஷயங்களை செய்யறதுக்கு விரும்புவாங்க, ஒரு தலைமை ஏற்றுக்கணும்னு விரும்புவாங்க. அப்போ குடும்பத்துக்குள்ள தலைமை எடுக்கும்போது சில பேருக்கு அது பிடிக்காம போகும். அப்போ விருச்சிக ராசி மாமியார்ட்ட ஏன் பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு? குடும்பம் அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும்னு விருச்சிக ராசி மாமியார் நினைக்கும் போது, விருச்சிக ராசிக்கு வாக்கப்பட்டு வீட்டுக்கு அந்த மருமக வந்து வேற ராசியாக இருந்து அப்போ பிரச்சனைகள் உண்டாகும். அதான் பிரச்சனைக்குன்னு சொல்ல வரேன். வேற ஒன்றும் அவங்க கிட்ட பிரச்சனை இல்லை. விருச்சிக ராசியோட இயல்பு குணமே அதுதானே. இப்போ இந்த குணங்கள் தெரிஞ்சதுனால என்னன்னா, நீங்கள் கொஞ்சம் ஓ இப்படித்தான் நான் விருச்சிக ராசிக்காரங்க, நம்ம தான் கொஞ்சம் பார்த்து சரியாக நடந்துக்கணும், நல்லவங்க தான் அவங்க, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. அது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் உங்களுக்கு. இங்க பாருங்க, நிறைய கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கும். ஒரு விருச்சிகராசிக்காரர்கிட்ட பேசுனீங்கன்னா கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நிறைய தெரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் பேசி பாருங்க விருச்சிகராசிக்காரங்க கிட்ட, பேசினா தானே தெரியும். ஆனால் விருச்சிகராசிக்காரங்களை திருமணம் செய்ய யாரும் பயப்பட வேண்டியது இல்லை. அவரோட வாழ்க்கையில் உங்களை அனுமதிச்சிருக்கிறாருன்னா நீங்கள் வந்து ஒரு புண்ணியம் செய்தவர்கள் தான். ஏமாற்ற மாட்டார்கள், ஏமாற்றவும் தெரியாது. அவர்கள் எப்படி தன் ரகசியங்களை பாதுகாக்கிறார்களோ அதுபோல அன்புக்குரியவர்கள் ரகசியங்களை பாதுகாப்பார்கள். திருமண உறவுக்கு ஏற்ற நபர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களை தப்பா நினைக்காதீர்கள். இது எல்லாமே விருச்சிக ராசிக்கு நான் சொன்ன பொது பலன்கள். இந்த பலன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கவனித்து இதுக்கு மதிப்பெண் கொடுத்துட்டு தான் நீங்கள் இந்த வீடியோ முடிச்சுட்டு போகணும் பாருங்க. இப்போ நாளைக்கு வந்து தனுசு ராசிக்கு சொல்லுவேன். அதுக்கடுத்து ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நாள் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன் பாருங்க. டெய்லி ஒரு ஒரு ராசி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க ஏன் ராசிக்கு எப்போ வரும் அப்படின்னு. நீங்கள் நான் மேசம்னு ஆரம்பிச்சுட்டாவே நீங்கள் கணக்கு பண்ணிட வேண்டியதுதான்.
இப்போ இன்னைக்கு 17ஆம் தேதி விருச்சிகம் வருதா, நாளைக்கு 18 தனுசு ராசி, அப்புறம் மகரம் வரும், அதுக்கடுத்து கும்பம் வரும், அதுக்கப்புறம் மீனம் வரும். அப்போ மேஷம் முதல் ராசி ஆரம்பிச்சு 12வது ராசி மீன ராசி வரைக்கும் இப்போ 21ஆம் தேதி டிசம்பர் 21ஓட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு காரகத்துவத்தை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்குமே எப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை லீட் பண்ண எப்படிலாம் நீங்கள் முன்னேறலாங்கிறத பற்றியும் நிறைய விழிப்புணர்வு வீடியோக்கள் தரப்போகிறேன். நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த கமெண்ட்ஸை நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். வீடியோ பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இனிமேல் இருக்க போதுங்கிற எதிர்கால கணிப்புகள் எல்லாமே இனிமேல் வெளியாக்க போகிறோம். ரொம்ப ஆச்சரியங்களும் ஒரு உழைப்பு திறனை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஜோதிடமாக நிறைய தகவல்களை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். எல்லாருமே நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் நமக்கு அற்புதமாக சஷ்டி பயிற்சி இருக்குது. 6 நாள் உண்ணாவிரதம், நேரடி பயிற்சி, இலவச பயிற்சி வந்து கலந்துக்கங்க. ஆகஸ்ட் மாதம் 15, 16, 17, 18 4 நாட்கள் நேரடி குபேர யோக பயிற்சி இருக்குது. அது ரொம்ப ஒரு மெகா குபேர யோகமாக பண்ண போகிற கிளாஸ் 2024 தேதி குறிச்சுக்கோங்க. அது கட்டண பயிற்சி. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து 8ஆம் தேதி வரைக்கும் தினசரி 1 மணி நேரம் வந்து ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கர்மா கிளென்சிங் பயிற்சி இருக்குது. எந்த பிறவியில் நீங்கள் பண்ண ஒரு பாவமாக இருந்தாலும் அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தரப்போகிற ஒரு பயிற்சி தான் கர்மா கிளென்சிங் பயிற்சி. விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கிட்டு பயன்பெறும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கலந்துக்கங்க. விருச்சிக ராசிக்கு மார்க் கொடுத்துட்டு அப்புறமா போங்க. நல்ல மனுஷங்க தான் விருச்சிக ராசி. பார்க்கறதுக்கு தான் ஆள் கொஞ்சம் கரடு முரடு, பலாச்சோலை எப்படி வெளியே கரடு முரடாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே எப்படி, அது மாதிரி பழகி பார்த்தா தான் விருச்சிக ராசியை உங்களுக்கு பிடிக்கும்.